வணக்கம் மக்களே. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருக்கிறது. தனது தாய்க்காக ஒட்டுமொத்த வன்முறையை கையில் எடுத்த படித்த பட்டதாரி இளைஞன் கையில் கத்தியை எடுத்து தனக்கான நீதியை தானே தேடிக்கொண்டாரா? தமிழகத்தில் சட்டத்தை நம்பினால் இனி எந்த ஒரு பயனும் இல்லை என்று பேட்டியும் அளித்துள்ளார். இது தமிழக ஆளும் அரசான திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு செருப்படியாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக இதுவரை 2021 சட்டமன்ற தேர்தலிலிருந்து தற்பொழுது வரை திமுகவில் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 75ஐ கடந்துவிட்டது. போதைக்கு அடிமையாகி குழந்தைகள் தன்னை மறந்து ரோடுகளில் விபத்து ஏற்பட்டு உயிரிழந்த எண்ணிக்கை 175ஆக உள்ளது. தற்பொழுது இளைஞர் ஒருவர் தனது தாயின் மறுவாழ்விற்காக உதவி தேடக்கூடிய அரசு மருத்துவமனையில் சிகிச்சை முறையாக வழங்கவில்லை. அதனால் உடல்நிலை மீண்டும் மிக மோசமாக மாறிவிட்டது. தனது தாயை காப்பாற்றுவதற்கு கடைசியாக அரசு மருத்துவமனையை நம்பி வந்தால் எங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவர்கள் எங்களை காலால் எட்டி உதைக்கும் வகையில் செயல்படுவது நியாயமா? நான் செய்தது தவறுதான், எனது தாயை கைவிற்றாதீர்கள் என்று மீண்டும் அரசிடம் கையேந்தக்கூடிய வகையில்தான் இன்று இவர் தமிழகம் மட்டுமல்ல மற்ற இடங்களில் எல்லாம் இவரது பெயர் ஒலிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. என்னதான் செய்கிறார் ஸ்டாலின்? சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது? அந்தந்த துறைகளின் அமைச்சர்கள் என்ன செய்கிறார்? தற்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் செயல்படுவது மிக கேவலமாக இருக்கிறது என்றும், ஓடினால் மட்டும் போதாது, மருத்துவமனையில் என்ன நடக்கிறது என்பதை மட்டும் கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் தனது பெற்ற குழந்தையின் தொப்புள் கொடியை அறுத்து வீடியோ போடுகின்ற இணையதளத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றை மட்டும் தெரிவித்திருக்கிறார். துணை முதல்வர் நண்பன் என்ற காரணத்தினால் அவர் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார். தற்பொழுது ஜப்பானில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பொதுமக்கள் தங்களுக்கு பணம் இல்லாத காரணத்தினால் அரசு மருத்துவமனையை நாடி வருகிறார்கள். அவர்களுக்கு துரோகம் செய்வதற்கு எப்படி இவர்களுக்கு மனம் வருகிறது? இத்துடன் ஸ்டாலின் கதை முடியப் போகிறது என்பதும் தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வெற்றியடைய மாட்டார், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அடைய மாட்டார் என்ற தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்று வருகிறது. ஒவ்வொன்றையும் நாம் பார்க்க வேண்டும் மக்களே. 2000 ரூபாய் 5000 ரூபாய் ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு இந்த மோசமான கட்சிக்கு ஓட்டுக்களை செலுத்துவது சரிதானா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.